shakthi தொலைக்காட்சி இன்று தனது 18வது பிறந்த நாளை வெகு விமர்சையாக கொண்டாடுகின்றது. என்றும் புதுமைகளை படைக்கும் shakthi தொலைக்காட்சியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு தெபானம கலையகத்தில் விசேட நிகழ்வுகள் இடம்பெற்றன.
shakthi தொலைக்காட்சியின் 18வது பிறந்த தினத்தை முன்னிட்டு தெப்பானம கலையகத்தில் கேக் வெட்டி பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த நிகழ்வுகளில் கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் இலத்திரனியல் ஊடக வர்த்தக குழும பணிப்பாளர் நேத்ரா வீரசிங்க, குழும பணிப்பாளர் ஸ்ரீலால் அகங்கம, சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஜே ஸ்ரீரங்கா, shakthi தொலைக்காட்சி பணிப்பாளர் ஜி.வி. பிரகாஷ் மற்றும் தெப்பானம கலையக பணிப்பாளர் அசோக டயஸ் உட்பட ஏனைய அலைவரிசை பிரதானிகளும் ஊழியர்களும் கலந்து கொண்டனர். பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு சிறப்பு இசை நிகழ்ச்சிகளும் கலையகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
கோவில் தீபம் ஒன்று ராகம் பாடும் நேரமின்று.
இது தவிர நேயர்களை மகிழ்விக்கும் நோக்கில் இன்று மாலை மட்டக்களப்பு இந்து கல்லூரி மைதானத்தில் தென்னிந்திய பாடகர் கிரிஷ் கலந்து கொள்ளும் மாபெரும் இசை நிகழ்ச்சி இடம்பெறவுள்ளது. 18வது அகவையில் காலடி பதித்து வெற்றி நடை போடும் உங்கள் இல்லத்திரை shakthi டிவிக்கு நியூஸ் ஃபர்ஸ்டின் மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.